அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் வரக்கூடிய பிதஅத்துகள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஜும்மா முபாரக், ஈத் முபாரக் என்று ஒரே ஒரு வார்த்தை தான். இதில் எந்த அளவுக்கு பிதஅத்துகள் நுழைந்திருக்கிறது என்பதை பார்க்க இருக்கின்றோம். அடிப்படையான விஷயம் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டதுதான். இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான் மார்க்கம், நபிகளார் அவர்கள் செய்ததுதான் மார்க்கம், நபிகளார் அவர்கள் அங்கீகரித்ததுதான் மார்க்கம். இதை தாண்டி யார் சொன்னாலும் யார் செய்தாலும் யார் அங்கீகரித்தாலும் இதை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களா என்பதை கவனித்து தான் நாம் பின்பற்ற வேண்டும். இதை சொல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாததை செய்யாததை மார்க்கம் என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுதாங்க அடிப்படை. ஆனால் இன்றைக்கு சமீப காலமாக சமூக வலைதளங்களில் இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்தில் லேட்டஸ்ட் ட்ரெண்டு, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல பல வகை இருக்குது. ஒரு ஆடை இருக்குது, ஒரு கண்ணாடி, ஒரு பைக் எல்லாம் இருக்கிறது. ஆனால் லேட்டஸ்டா ஆக்கப்பட்ட ட்ரெண்ட் என்ன தெரியுமா? இந்த ஜும்மா முபாரக்குங்க. அதே போல ஈத் முபாரக். ஈத் முபாரக் கூட வருஷத்துல ரெண்டு வாட்டி, வருஷத்துல ஒரு வாட்டி அல்லது ரெண்டு வாட்டி இப்படி சொல்லிடுவோம். ஆனால் அதுவும் சொல்லக்கூடாதுதான். ஆனால் இந்த ஜும்மா முபாரக் இருக்கிறது, அதில் நடக்கக்கூடிய கொடுமைகள் எடுத்து பார்த்தோம் சொன்னா இப்படி ஏராளமா சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொருவரும் அவங்களுடைய போன்கள் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல என்று சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று டைப் பண்ணி பல வேலைகள் இருக்கும். பல்வேறு கட்டங்களில் வேலைகள் எல்லாத்தையும் விட்டு விட்டு போட்டோஷாப்ல உட்காந்து, பிக்சல் லேப்ல உட்காந்து ஜும்மா முபாரக் என்று சொல்லி அதை போட்டோவாக எடுத்து ஒவ்வொரு வாட்ஸ்அப் குழுமங்களையும் பரப்புவதை பார்க்க முடிகிறது. இன்னும் கூடுதலாக சொல்லுவதாக இருந்தால் அந்த போடப்பட்ட போஸ்டை அப்படியே அதை வந்து ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்ணி அந்த வீடியோல என்ன ஓடுகிறது? இஸ்லாமிய மார்க்கம் எதை தடுத்ததோ, இஸ்லாமிய மார்க்கம் எந்த இசை ஹராம் என்று சொன்னதோ, எந்த பாடல்கள் ஹராம் என்று சொன்னதோ அந்த பாடல்கள் பின்னாடி ஓடக்கூடியதை பார்க்க முடிகிறது. நாகூர் ஹனீஃபா பாட்டு, ஒரு நாள் மதீனா நகரத்திலே என்று சொல்ல வரக்கூடிய பாட்டு, இன்னும் ஏராளமான பாட்டுகள் பின்னாடி ஓடுவதை பார்க்க முடிகிறது. இன்னும் அதில் குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால் எந்த அளவுக்கு சொல்லுகிறார் என்றால், ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு, எங்கும் நிறைந்தோனே இரு கரம் ஏந்துகிறோம் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்துடும் அல்லாஹ், உன்னை இன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் என்று சொல்லி ஒரு பாடலை பாடி அதில் இசையை சேர்த்து ரெக்கார்டு பண்ணி இன்னைக்கு ஒவ்வொரு வாட்ஸ்அப் குழுமங்களையும் சரி அல்லது நேரில் பார்த்தாலும் சரி ஜும்மா முபாரக் என்று சொல்லி அவருக்கு கை கொடுத்து இன்று இதையெல்லாம் வாழ்த்து சொல்லுகிறோம்.
உண்மையில் இதை சொல்லக்கூடியவர்கள் ஜும்மா முபாரக் என்றால் என்ன என்பதை தெரிந்து சொல்லுகின்றோமா? அல்லது எங்கேயாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஜும்மா முபாரக் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்களா? யார் ஒருவர் ஜும்மா அடைகிறாரோ, வெள்ளிக்கிழமை அடைகிறாரோ, காலையில் ஒரு நபரை பார்த்தால் ஜும்மா முபாரக் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்களா? அல்லது தொழுகை முடிந்த பிறகு வீட்டுக்கு செல்லும் பொழுது அவருக்கு கை கொடுத்து ஜும்மா முபாரக் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? எங்கேயாவது ஆதாரம் காட்ட முடியுமா? இஸ்லாமிய மார்க்கத்தில் இது போன்ற திருமறை குர்ஆன்ல இருக்குது, ஹதீஸ்களில் இருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியுமா? எங்குமே ஆதாரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதும் கிடையாது, காட்டியதும் தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் யாரும் இதை வழிமுறையாக்கப்பட்டதும் கிடையாது. இப்படிப்பட்டதை இன்னைக்கு மார்க்கம் என்ற பெயரில், இறைவன் கடமையாக்கிய ஜும்மா என்ற பெயரில் சிறப்புமிக்க அந்த வெள்ளிக்கிழமையில் இதையே நாம் பயன்படுத்துகின்றோம். எவ்வளவோ இருக்குங்க வெள்ளிக்கிழமையில. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதிக அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது ஸலவாத்து சொல்லுங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக குளித்துவிட்டு முதல் வரிசையில் முதல் நபராக வந்து அமர்கிறாரோ அவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, இரண்டாம் வரக்கூடிய நபருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாம் வரக்கூடிய நபருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, கோழி முட்டை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த நிலையில் நாம் எப்படி இருக்கிறோம்? தொழுகைக்காக முந்தி ஓடுகின்றோமா? ஒட்டகத்தினுடைய குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா வேலையிலும் விட்டு ஓடுகின்றோமா? அல்லது ஜும்மா முபாரக் என்று சொல்ல வேண்டும், அதை Facebookல போடணும், வாட்ஸ்அப்ல போடணும், அதை உட்கார்ந்து எடிட் பண்ணணும் என்று சொல்லி இன்றைக்கு நேரத்தை செலவு செய்து மார்க்கத்தில் இல்லாத விஷயத்தை சர்வசாதாரணமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இது மாத்திரம் இல்லைங்க, இன்னும் பல விஷயத்தை சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு கொட்டாவி விடுறோங்க. கொட்டாவி விட்டா என்ன துவா ஓதணும்? யாருக்கா தெரியுமா? கொட்டாவி விட்டால் என்ன துவா ஓத வேண்டும்? எந்த துவாவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கொட்டாவி வருதா வாயில கை வைங்க, அடக்கிக்கோங்க. ஏன்? அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான். நீங்கள் சவுண்ட் விடுவதையோ அல்லது வாயை பொளப்பதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? ஷைத்தான் இருக்கிறான், அதுல ஷைத்தான் சிரிக்கிறான். ஷைத்தான் இருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய துவா என்ன? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லி கொட்டாவி விட்டால் அவுது பில்லா சொல்லுகின்றோம். அதே போன்று ஆமீன் சொல்ல வேண்டிய இடங்கள் எங்கெங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்தாங்க. ஃபாத்திஹா சூரா ஓதப்பட்டால் இமாம் தொழுகை நடத்தி வலத்தாலிம் என்று சொன்னால் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி ஒரே ஒரு இடத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக இறைவன் கொடுத்த அனுமதியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு சின்ன சின்ன விஷயம், ஒரே ஒரு வார்த்தை, என்னங்க ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் பிடிக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்காதீங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தை சொன்னால் நம்ம இறைவன் நரகத்துக்கு கூட்டிட்டு போயிருவான், நரகத்தில் நம்மை போட்டு விடுவான் என்று சொல்லி ஒரு அச்ச உணர்வின் காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒவ்வொரு வார்த்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் பயன்படுத்துறோமாங்க.
இவற்றை இப்படி பேசணும், அவற்றை அப்படி பேசணும், ஸ்கூல்ல இப்படி பேசணும், வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இப்படி பேசணும் என்று சொல்லி மாற்றிக்கொண்டு நாம் பேசுகின்றோமே, அதையெல்லாம் தாண்டி நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பிதஅத்தாக இருக்கக்கூடாது, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது என்று சொல்லிதான் இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல் யதபவ்வ மகாதஹு மினன்னார். யார் என் மீது வேண்டும் என்றே இட்டு கட்டுகிறாரோ, இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஜும்மா முபாரக் சொல்லலாம், மார்க்கத்தில் இருக்குது என்று சொல்லி யார் என் மீது வேண்டும் என்று இட்டு கட்டுகிறாரோ ஃபல் யதபவ்வ மகாதஹு மினன்னார், அவர் இருக்கக்கூடிய இடத்தை நரக நெருப்பாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலங்களில் ஒரு வார்த்தை தானங்க, ரெண்டு வார்த்தை தானங்க என்பதை மார்க்கத்தில் இல்லாததை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.